ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரோட்டு கடை தண்ணி சட்னி செய்ய போகிறோம். ரோட்டு ஓரத்தில் வச்சுருப்பாங்கள கடைகள்லாம், நம்ம தள்ளு வண்டியில் வச்சுருக்க மாதிரி அவங்க வந்து இந்த மாதிரி வைப்பாங்க சட்னி. அதை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக நறுக்கி வச்சாச்சு. அதை எடுத்து வச்சுட்டு இது வந்து தக்காளியை வந்து தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரு 4 தக்காளி 5 தக்காளி தான் போட்டிருக்கேன். அதை வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொலியெல்லாம் எடுத்துடலாம். தொலி எடுத்துகிட்டு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வந்துடும். நல்லா வழுவழுன்னு அரைக்கணும். ஒரு கொத கொதன்னு இல்லாமல் வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்து வச்சிடலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. வந்து பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நம்ம தேவைன்னா நம்ம 2 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் போடலை, மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கிடலான்ட்டு பச்சை மிளகாய் போடலை. இப்போ எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த சட்னி வந்து நம்ம சாப்பிடையில அந்த வெங்காயம் வந்து நல்லா மென்று சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இது நம்ம வதங்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா வழுவழுன்னு இருந்த மாதிரி மையாக அரைச்சிட்டோம்னா அதை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கப்போ கொதிச்சுட்டு தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் போட போகிறோம். அதனால் கொதிக்க வைக்க போட்டு தண்ணி ஊற்றினா தான் கொதிச்சு வர்றதுக்கு சரியாக வரும். இப்போ வந்து கொதிச்சிட்ருக்கிறப்பவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறமா மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நல்லா நம்ம ஒரு ஸ்பூன் கூடயே போட்டுக்கிடலாம். சூப்பராக இருக்கும். அதான் மல்லி வாசனையும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ஓரளவு நிதானமாக வச்சிட்டோம்னா ரெடியாக நல்லாயிருக்கும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதோட தேங்காய் சட்னி கூட தேவையில்லை, இருந்தாலும் நமக்கு தேவைக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு இட்லி, சூடான இட்லி மேலேயே ஊற்றணும் சட்னியை வந்து தக்காளி இந்த தண்ணி சட்னியை. அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே அப்படி ஊறின உடனே அப்படி பிச்சு சாப்பிடும்போது குழந்தைகளுமே விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு. மதியத்துக்கு சாதம் வடித்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அதுக்கப்புறமா பொன்னாங்கண்ணி கீரை, பச்சை பொன்னாங்கண்ணி கீரை வாங்குவோன்னுட்டு வாங்கி இன்றைக்கி அதை வந்து கடையில் பருப்பு போட்டு கடையல் பண்ணி வச்சாச்சு. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சட்னியும் தக்காளி சட்னி தண்ணி சட்னி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். குழந்தைகள் காரம் இல்லாமல் செய்யாமல் நல்லா மிளகாத்தூள் இல்லாமல் போட்டு நல்லா இறக்கி வச்சிட்டோம்னா அது மேலேயே மல்லித்தூள் தூவி இறக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.